Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் டேய் நீங்கள் டாஸ்க் பண்ணி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக மாற்றுங்க அப்படின்னா இவங்க சண்டை போட்டு இந்த சீசனை இன்ட்ரெஸ்டிங்காக மாற்ற போகிறாங்க. ஏன்னா இந்த வாரம் அந்த ராஜாராணி டாஸ்க்குக்காக அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் நடக்கிறதுனால திரைகள் மூடப்பட்டு இவங்களுக்கு அந்த பெட்ரூமும் வாஷ்ரூம் இந்த இடம் மட்டும்தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த காமனான அந்த ஒரு மிடில் ஒரு சோஃபா இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ரெண்டு ஹவுஸ்மேட்ஸும் உட்காந்து பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. கரெக்டாக அந்த நேரம் அந்த ஈவினிங் சாங் போடப்பட்டுச்சு. ஸோ எல்லாரும் டான்ஸ் பண்ணுறாங்க. பாய்ஸ் ஒரு சைடு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, கேர்ள்ஸ் ஒரு சைடு டான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ வந்தாரு நம்ம நாரதர் அருண். அருண் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னம்மா இந்த டான்ஸ் நடக்கும்போது பவித்ராவை காணோம், ஒன்னதாம்மா நாங்கள் தேடிட்டு இருந்தோம், ஏன்னா ராணுவ கூட ஏதாவது ரொமான்ஸ் ரொமான்ஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, நீ எங்கம்மா போன, உங்களை நாங்கள் தேடிட்டு இருந்தோம் அப்படின் போது எனக்கு தலை வலிக்குது நான் இருந்தேன் அப்படின்னு பவித்ரா சொன்னாங்க. தலைவலிக்குதா, ஏ ராணவ போடா, அவளுக்கு தலைவலிக்குதா, அவளுக்கு தண்ணி எடுத்து போய் குடுறா அப்படின்னு ஒரு ரெண்டு நேரம் ஏத்தி விட்டாரு ராணவ அருண். ரூல்ஸ் தானே, டாஸ்க் தானே, பாத்துக்கலாம், எகிரி குதிச்சு போ, எதனால நம்ம பாத்துக்கலாம், அந்த பொண்ணுக்கு தலை வலிக்குதுன்னு போய் தண்ணி கொடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னாரு. ஸோ ராணவும் அந்த எக்ஸைட்மெண்ட்ல குதிச்சு அங்க போயிட்டார். போயிட்டு அங்கே போய் தண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. இது மஞ்சரிக்கு செம்ம கோவம். ஒரு கேப்டன் நான் இருக்கும்போது நீ எப்படி இந்த சைட் வரலாம் அப்படின்ற கோபத்துல, என்ன ராணவ் நீங்க பாட்டுக்கு வரீங்க, கேர்ள்ஸ் யார்கிட்ட பெர்மிஷன் கேட்டீங்களா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க அப்படின்னாங்க. அண்ட் இங்க எல்லாரும் கேர்ள்ஸும் நாங்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்போம், நாங்கள் பனிஷ்மெண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க பத்து தடவை சொல்லணும், பவித்ரா அக்கா எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் அக்கா அப்படின்னு நீங்க சொல்லுங்க நாங்க. அண்ட் ராணவும் ஒரு மூணு நேரம் சொன்னாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே இந்த டாஸ்க் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல நம்மளோட மஞ்சரிக்கு கோபம் வருது. அவன் இருக்கும் போதே, நான் இருக்கும் போதே ரூல் பிரேக் பண்ணிட்டு எந்த பொண்ணுகிட்ட கேட்காம அவன் எகிரி குதிச்சு வரான், அவனுக்கு நீங்கள் என்ன ஃபன்னாக ஒரு டாஸ்க் கொடுத்துட்டு இருக்கீங்க, அவனுக்கு கொஞ்சம் ஹார்டான டாஸ்க் கொடுக்கல அப்படின்றது மஞ்சரிக்கு கோபம். ஸோ வேற என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், அவனை கொஞ்ச நேரம் உட்கார வைக்கலாமா, இல்லை வேற என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க கேர்ள்ஸ்லாம். ஸோ அவருக்கு ராணாவுக்கு கோபம் வந்துருச்சு. மஞ்சரி நீங்கள் என்ன டார்கெட் பண்ணுறீங்க, நீ இதை வந்து எப்போதுமே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ நீங்கள் வந்தீங்க வந்துட்டு நீங்கள் பனிஷ்மெண்ட் கொடுத்தீங்க, நீங்கள் டாஸ்க்கு கொடுத்தாங்க, நானும் பண்ணிட்டேன், மறுபடியும் எதுக்கு என்ன டார்கெட் பண்ணுறீங்க அப்படின்னு ஆரம்பிச்சார். டார்கெட் பண்ண நான் என்ன ஒன்று டார்கெட் பண்ண அப்படின் போது இதுக்கு முன்னாடி ஃப்ளாஷ்பேக் ஒன்று நடந்தது. ரொம்ப நேரமாக அந்த டாஸ்க்குக்காக ஒர்க் நடந்துட்டு இருக்கு. அப்பப்போ அவங்கவுங்க அங்கங்கே படுத்து தூங்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நம்மளோட ராணவ், ரயான், விஷால் மூணு பேரும் படுத்திருந்தாங்க. அதில் விஷால் தூங்கிட்டாரு. ஸோ விஷால் தூங்கினதுமே அங்கே நாய் குலைச்சிச்சு. நாய் குலைச்ச உடனே மஞ்சரி கேப்டனாக வந்துட்டாங்க. வந்துட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, யார் தூங்குனீங்கன்னு கேட்டாங்க. பட் பசங்க யாருமே சொல்லலை, யார் தூங்கினோன்னே சொல்லலை. அப்போ மஞ்சரி கேட்டு பார்க்குறாங்க, யார் தூங்குனீங்கன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போம் போது யாருமே சொல்லலை. ஸோ மூணு பேருக்குமே பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க மஞ்சரி. லைக் நீங்கள் ஃப்ராக் மாதிரி போகணும் அப்படின்னாங்க. ஸோ நம்மளோட விஷால் அண்ட் ரயான் ரெண்டு பேரும் உட்காந்துட்டாங்க, ஃப்ராக் மாதிரியே போகணும் அப்படின்னு, ப்ளஸ் சொல்லிக்கிட்டே போகணும், டாஸ்க் இருந்தாலும் சரி இல்லாட்டிலும் சரி நாங்கள் தூங்க மாட்டோம்னு சொல்லிக்கிட்டே போகணும் அப்படின்னாங்க. இவனுங்க ரெண்டு பேரும் உட்காந்து ரெடி ஆயிட்டாங்க. பட் ராணவ் மட்டும் டாஸ்க் பண்ணல. நான் வந்து சூப்பர்மேன் மாதிரி போகட்டுமா, ஏன்னா அவர் ஃப்ராக் மாதிரி உட்கார மாட்டேன்ட்டார், நான் வேணா சூப்பர்மேன் மாதிரி போகட்டுமா அப்படின்ட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு அது ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்தது. டே நான் ஏதாவது சொன்னா நீ கேட்குறியா, ஒழுங்கா நான் சொன்ன மாதிரி பழுன்னு அப்படின்னாங்க. சரின்ட்டு அவரும் வந்து ஃப்ராக் மாதிரி பண்ணுறேன்ட்டு ஏதோ குரங்கு மாதிரி கொஞ்சம் தூரம் போனானுங்க.
அதுக்கப்புறம் நம்ம விஷால் என்ன பண்ணாருன்னா அந்த ஃப்ராகோட வாய்ஸ் மாதிரியே, ஏன்னா மஞ்சரி சொல்ல சொல்லியிருக்காங்க இல்லையா, நான் எந்த டாஸ்க்காக இருந்தாலும் சரி டாஸ்க் இல்லைனாலும் சரி தூங்க மாட்டேன், அது ஃப்ராக் சொன்னால் எப்படி இருக்குன்ற மாதிரி ஃப்ராக் வாய்ஸ்லேயே பண்ணிட்டு ஃபன்னாக பண்ணிட்டு பாதி தூரம் போனார். அப்புறம் போயிட்டார். ஸோ ஓரளவுக்கு அவர் முடிச்சிட்டார். ஸோ இதை பார்த்து நம்மளோட இவர் என்ன சொன்னார்னா, ராணோ பாதியில வந்ததுக்கப்புறம் நானும் வந்துட்டு ஃப்ராக் மாதிரி பேச போகிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற மாதிரி இல்லாமல் ஃப்ராக் வாய்ஸில் சொல்கிற மாதிரி, ஒரு தவளை வந்து சொல்கிற மாதிரி, டாஸ்க் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி நான் வந்து தூங்க மாட்டேன்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவர் பண்ணுறேன்னாரு. ஸோ இவங்க மஞ்சள் என்ன பண்ணாங்கன்னா, அதெல்லாம் முடியாது, நீ ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பி அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்க வச்சாங்க. ஸோ இதெல்லாம் ராணுவுக்கு ஒரு வருத்தம். ராணுவ என்ன பண்ணுறாருன்னா, அவருக்கு ஒரு இன்ஃபீரியர் ஃபீல் இன்னுமே இருக்குது. அவர் அன்னைக்கு பேசினார் இல்லையா, ஒரு சண்டை போட்டார்ல, நீங்கள் எல்லாரும் என்ன ஒதுக்குறீங்கன்னு, அந்த ஃபீல் அவருக்கு இன்னுமே இருக்குது. ஸோ அவனை மட்டும் விட்டுட்டாங்க, விஷாலை மட்டும் விட்டுட்டாங்க, நம்மளையே விடலை அப்படின்ற ஒரு கோபம் இருக்குது. ஆனால் அது உண்மைதான். ஸ்கூல் டாஸ்க் பண்ணும்போது நான் ஒரு விஷயம் லிசன் பண்ணேன். என்ன அப்படின்னா, மற்றவங்க எல்லாருக்கும் டாஸ்க் கொடுக்கும்போது தமிழ் டீச்சராக இருக்கிற மஞ்சரி வந்து பேசாதீங்க, ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ராணுவ மட்டும் முட்டி போட சொன்னாங்க. அது எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அவர் முட்டி போட்டு நின்னார். இது டாஸ்காக இருந்தாலுமே அந்த பனிஷ்மெண்ட்டை நீங்கள் வேறு யாருக்காவது கொடுத்துருப்பீங்கன்னு கேட்டால் எனக்கு அது டவுட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஒரு பெரிய செலிப்ரிட்டிஸாக இருக்காங்க, அவங்கள இந்த பனிஷ்மெண்ட் நம்ம கொடுக்கலாமா அப்படின்னு நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. பட் ராணுவனா மட்டும் இப்போ தர்ஷிகாவும் பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க. எப்படின்னா அங்கே போய் ஓரமாக நில்லு அப்படின்ட்டாங்க. ஆனால் ராணுவ மட்டும் முட்டி போட சொன்னாங்க மஞ்சரி. அதுவே அவருக்கு ஒரு வருத்தம், நம்மளை மட்டும் இப்படி பண்ண சொல்கிறாங்களேன்னு. அதே மாதிரி இன்னைக்கு நடந்தும் அவருக்கு கோபம். அதை வச்சு தான் நீங்கள் டார்கெட் பண்ணுறீங்க, கார்னர் பண்ணுறீங்க அப்படின்ட்டாரு. ஸோ இந்த இடத்துல இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள கான்வர்சேஷன் போயிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து எப்படி என்ன பண்ணலாம் அப்படின்போது, ஆமா நீ தூங்கிட்டு இருக்க, நீ தூங்கும் போது நான் என்ன பண்ண முடியும், உனக்கு ஒரு டாஸ்க்கு நான் கொடுத்து தானே ஆகணும் அப்படின்போது விஷால் வந்து கேட்குறாரு, நாங்கள் ஃப்ராக் மாதிரி போகணுன்றது ஒரு டாஸ்க்கு, சொல்லிட்டு போகணுன்ற ஒரு டாஸ்க்கு, நீங்கள் டாஸ்க்கு மேலே எத்தனை டாஸ்க்கு கொடுப்பீங்க அப்படின்போது, ஆமா நீ தூங்கிட்டு இருந்தா நான் அப்படி தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன் அப்படின்னாங்க. ஆனால் அதுவே கேர்ள்ஸ் சைட்லையும் இதே மாதிரி நடந்துச்சு. எல்லாரும் உட்காந்து பெட்ரூம்ல பேசிட்டு இருக்காங்க. அங்கே ஜாக்லின் தூங்கிட்டாங்க. ஆனால் ஜாக்லின் கேட்டதுக்கு இல்லை நான் கை தட்டிட்டே தான் இருக்கேன் அப்படின்னாங்க. பட் ஜாக்லின் தூங்கிட்டாங்க, நாய் குலைச்சிச்சு. அப்போ இந்த இடத்துல வந்து மஞ்சள் என்ன பண்ணாங்கன்னா, ஜாக்லின் தூங்காத, எந்திரி ஜாக்லின், உன்னால தான் வந்து நாய் குலைக்குது, சும்மா கண்ணை மூடினாலே நாய் குலைக்கும், கண்ணை மூடாத அப்படின்னு. அப்போ இவங்க ஜாக்லின் சொல்றாங்க, இல்லை இல்லை எனக்கு கண்ணு எரியுது, நான் கண்ணை கொஞ்ச நாள் மூடிட்டு இருப்பேன், நீ எந்திரிச்சு உட்காரு, இப்படி நீ படுத்துட்டு கண்ணை முன்னாலே நாய் குலைக்கும், எந்திரி அப்படின்னாங்க. அந்த இடத்துல ஜாக்லினுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கல மஞ்சரி. பட் இது யாரும் பசங்களுக்கு யாரும் தெரியாது, ஏன்னா இது கேர்ள்ஸ் ரூம்ல நடந்துச்சு. அங்கே பாய்ஸ் ரூம்ல வந்து ஏன்னா எல்லா திரைகளும் மூடப்பட்டிருந்தது. அதுக்கப்புறமா தான் இவங்களாம் வாஷ்ரூம் போகணும்னு சொன்னனால தான் இந்த இடத்த திறந்து விட்டாங்க. பஞ்சாயத்து இங்கேருந்து ஆரம்பிச்சது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது, நீங்கள் எல்லாம் தூங்குனீங்க அதனால தான் நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தேன் அப்படின்னு மஞ்சரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளோட அருண் ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணாரு தீபக் கிட்ட. என்ன அப்படின்னா, தூங்குனாங்கன்னா இனிமேல் காஃபி போட்டு கொடுக்கட்டும் அப்படின்னாங்க. ஸோ இதை நம்ம மஞ்சரி காலில் விழுந்துருச்சு. It's not a joke Arun, நீங்கள் வந்து இப்படி பண்ணாதீங்கன்ற மாதிரி அவங்க பேசினாங்க. ஸோ இவர் வந்துட்டு, ஏங்க நான் இவர்கிட்ட பேசிட்டு இருக்கேன், உங்களை பார்த்து நான் ஏதாவது கலாய்ச்சேன்னா, மஞ்சரி நீங்கள் காஃபி போட்டு கொடுங்க, நான் ஏதாவது கலாய்ச்சிட்டு இருந்தேன்னா, நான் தீபக் கிட்ட சொல்கிறேன், நீங்கள் எங்க வரீங்க அப்படின்னு இவர் ஆரம்பிச்சார். நீங்கள் ரெண்டு பேர் சீரியஸ் கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் என்ன மார்க் பண்ணுறீங்க அப்படின்னதும் மாக்கிங்னதும் அருணுக்கு கோவம் வந்துருச்சு. என்ன நீங்கள் எப்போ பாரு என்ன மாக்கிங் மாக்கிங் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் இவர்கிட்ட தானே பேசினேன் அப்படின் போது, இப்படி ஒரு இடத்துல சீரியஸாக பேசும்போது இதை பண்ணாதீங்க அருண் அப்படின்னாங்க. உடனே அருணும் இருந்துட்டு சரி ஓகே மேடம் சாரி, நான் இனிமேல் பண்ணலை அப்படின்னு முடிச்சிட்டாங்க.
ஸோ பிரச்சனை இதோட முடிஞ்சிருச்சா? இது எல்லாரும் முடிச்சு வாயை மூடாம மறுபடியும் நம்ம ஜாக்லின் ராணவை கூப்பிட்டு, இங்கே பாரு ராணவ், நீ பேசுறது சரியில்லை, அவ உங்ககிட்ட எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணி புரிய வைக்கிறான், நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் இதை பண்ற அப்படின்னு போது ராணவ் மறுபடியும் ஆரம்பிக்கிறான். என்ன சொல்றான் அப்படின்னா, ஆமா அவங்க டோன் அப்படி இருக்கு, அவங்க என்ன இரிட்டேட் பண்ற மாதிரி பேசுறாங்க, நானும் பேசினேன் அப்படின்னு ஆரம்பிச்சதும் மறுபடியும் மஞ்சரி ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி மஞ்சரி தான் ஒரு கேப்டன், இந்த வீட்டில் பிரச்சனை வரதை நம்ம தடுக்கணும் அப்படின்றத மறந்துட்டு தன்னை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் பண்ணது கரெக்டு, நான் பேசினது கரெக்டுன்னு இவங்க மறுபடியும் ஆரம்பிக்கிறாங்க. ராணவ் தான் பிரச்சனை பேசுறான் மறுபடியும்னா இவங்க கேப்டன் அந்த இடத்துல பிஹேவ் பண்ணும். பட் இவங்க மறுபடியும் நீ பண்ணது தப்பு தானே ராணவ் அப்படின்னு இவன்ட்ட ராணவ் கிட்ட திட்டிட்டு இருந்தவங்க மறுபடியும் அருண் கிட்ட வந்துட்டாங்க. அருண் தான் சாரி சொல்லி முடிச்சிட்டா இல்லையா, அப்போ அதோட முடிஞ்சிச்சு. ஆனால் இவங்க மறுபடியும் அருண் கிட்ட வந்து, அருண் நீங்க அப்படிதான் பண்றீங்க, ஒரு சீரியஸ் கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு, நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த இடத்துல நீங்க இன்டர்ஃபியர் ஆகி என்ன மார்க் பண்ணீங்க அப்படின்னு, அது தப்பு. நானுமே சொல்றேன், ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது மஞ்சரிக்கு விட்டா அழுக வந்துரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு அவங்க பயங்கர சீரியஸா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. நீ ஏன் ரூல் பிரேக் பண்றேன்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்போ அந்த இடத்துல அவர் மார்க் பண்ணது தப்பு தான். ஆனால் அவர் சாரி சொல்லி முடிச்சிட்டார். மறுபடியும் இவங்க ஆரம்பிச்சதும், ஏங்க நீங்க என்ன பார்த்து எப்போ பாரு மாக்கிங் மாக்கிங் சொல்றீங்க, என்னங்க நான் உன்னை மார்க் பண்ணேன், என்ன இந்த வேர்டு யூஸ் பண்றீங்க, நீங்க என்ன ட்ரிகர் பண்ண பாக்குறீங்க? ஏன்னா அன்னைக்கே ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரும் பேசியிருப்பாங்க. அப்போ அருண் சொல்லியிருப்பார், இந்த மாக்கிங் டிஸ்மிசிவ் இந்த மாதிரி வேர்ட்ஸ்லாம் என்கிட்ட சொல்லாதீங்க, எனக்கு அது பிடிக்கலைங்க, எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னாங்க. ஸோ அதை அவர் சொல்றார், நான் இந்த வேர்டு எனக்கு பிடிக்கலன்னு சொன்னியும் நீங்க என்ன இரிட்டேட் பண்ணீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும், ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு அருண் கேட்கிறாரு. பட் மஞ்சள் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நீங்க என்ன மார்க் பண்ணும்போது, நீங்க என்ன கேலி பண்ணும்போது, நாங்க ஒரு சீரியஸா ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கோம், அப்ப நீங்க கிண்டல் பண்ணும்போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு இவங்க கான்வர்சேஷன் போயிட்டே இருந்தது. ஸோ நீங்களும் அதை தான் பண்றீங்க, நான் ஏதாவது ஒன்று பேசினேன்னா என்னை இரிட்டேட் பண்ற மாதிரி நீங்களும் பேசுறீங்க அப்படின்னு அருண் சொல்லும்போது, போய் உங்க கண்ணாடியை பாருங்க, ஏன்னா நீங்க தான் அந்த விஷயத்த பண்றீங்க, ஒருத்தர் இரிட்டேட் பண்றது எல்லாம் நீங்க தான் பண்றீங்க, போய் கண்ணாடியை பாருங்க அப்படின்னு இவங்க சொன்னாங்க. அப்ப நீங்க என்ன மார்க் பண்றீங்களா அப்படின்னு அருண் பிடிச்சிக்கிட்டார். நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு இருக்கேன், போய் கண்ணாடியை பாருன்னா என்ன அர்த்தம், நீங்க வந்து அப்ப என்ன மார்க் பண்றீங்களா அப்படின்னு அருண் சொன்னார். ஸோ இந்த இடத்துல பவித்ரா என்ன பேசினாங்கன்னா, அவங்க எவ்வளவு நேரம் எக்ஸ்பிளைன் பண்றா, நீ எதுக்கு இதை பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னதும் அருண் கோவம் வந்துருச்சு. நீ எதுக்கு இதை பேசுற, இவ்வளவு நேரம் ராணா வச்சுதான் பஞ்சாயத்து வந்துச்சு, உன்னாக்காக தான் இவ்வளவு நேரம் அவங்க சண்டை போட்டாங்க, அப்பெல்லாம் நீ வந்து பேசுனியா, பிரச்சனையே உன்னாலதான், நீ அப்பெல்லாம் பேசாம இப்ப கேப்டனுக்கு வக்காலத்து வாங்குறியான்னு பவித்ராட்ட பாஞ்சிட்டார். பவித்ரா ஜென்ரலா பேசினாங்க, அதுக்கு உடனே அருண் பேசினது தப்பு, உனக்காக தான் இவ்வளவு பிரச்சனை போச்சு, உன்னாலதான் இவ்வளவு பிரச்சனை போச்சு, நீ ஏன் அப்ப பேசாம இப்ப பேசுறன்றது அவருக்கு தேவையே இல்லை. அவங்களுக்கு யாருக்கு பிடிக்குதோ அவங்க சப்போர்ட் பண்ணி பேச போறாங்க. ஸோ நீ ஏன் இதை வந்து பேசின அப்படின்னதும் அடுத்த செட்டை ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாக்லின்லாம் நீ எதுக்கு அதெல்லாம் பேசுற, அவளால என்ன பிரச்சனைன்ற, அவ வர சொன்னாளா, ராணவ நீ இங்க குதிச்சுவான்னு பவித்ரா சொன்னாளா? கிடையாது, நீ சொல்லிவிட்ட, நீ ஏத்தி விட்ட, ராணவ் அங்க போ ராணவ்னு நீ ஏத்தி விட்ட, அதை கேட்டு அவன் வந்தான், இதுல நீ பவித்ராவை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பிரச்சனை அடுத்தடுத்த கட்டத்துக்கு டைவர்ட் ஆயிட்டே இருந்தது. ஸோ ஒரு பாயிண்ட்ல நம்மளோட மஞ்சரி என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஸோ இந்த பிரச்சனையை ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு பேசலாமா, இப்போ நம்ம பேச வேண்டாம் அப்படின்ட்டாங்க. அதாவது இவ்வளவு நேரம் மஞ்சரி டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நீங்க தான் மாக்கிங் பண்றீங்க, நீங்க தான் ட்ரிகர் பண்றீங்க அப்படின்னு அருண் கூட டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தவங்க பவித்ரா மேட்ரு வந்ததுக்கு அப்புறம் தான் நிறுத்துறாங்க.
ஓகே, இதுக்கு மேலே நம்ம இதை பற்றி பேச வேண்டாம், இந்த கான்வர்சேஷனை நம்ம விட்டுடலாம் அப்படின்றாங்க. எனக்கு என்ன புரியல அப்படின்னா, இந்த இடத்துல ராணவ் பண்ணது தப்பு, அவர் சொன்னாரு அருண் சொல்றாரு அப்படின்றதுக்காக ரூல் பிரேக் பண்ணி அந்த இடத்துல போனது தப்பு. ஆனால் இது எப்போதுமே நடக்குது. எப்ப பாரு நைட் ஆச்சு அப்படின்னா இவங்க தம்ஷர்ஸ் விளையாடுறேன் அப்படின்ற பேர்ல இவங்க வீட்டுக்கு அவங்களோ இல்லை அவங்க வீட்டுக்கு இவங்களோ, உங்க ரெண்டு பேத்துக்கு தான் காமனான ஒரு பிளேஸ் இருக்குல்ல, அங்க வச்சு நீங்க ஏதாவது விளையாடிக்கலாம். ஆனால் இவங்க பெர்மிஷன் கேட்டுட்டு அங்க வர்றது, பெர்மிஷன்ற பேர்ல ஆ சும்மா பாடிட்டு வா, டான்ஸ் ஆடிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒன்று கேர்ள்ஸ் கிட்ட பாய்ஸ் வராங்க, இல்லை இதை மேக்ஸிமம் வந்து பாய்ஸ் கிட்ட கேர்ள்ஸ் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு ஃபன் பண்ணிட்டு தம்ஷர்ஸ் பண்ணி விளையாடுறாங்க. அப்போ இவங்க எல்லாருக்குமே ஒரு மைண்ட் செட் என்ன அப்படின்னா, ஓகே நம்ம ஏதாவது ஜாலியாக பண்ணணும் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட ஈஸியாக போயிடலாம், பனிஷ்மெண்ட் என்ன டாஸ்க் ஒரு ஃபன் டாஸ்க் கொடுப்பாங்க நம்ம போயிடலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு டீமுக்குமே வந்து இந்த டாஸ்க் இந்த ரூல் எதுக்கு கொடுத்துருக்காங்க, ரெண்டு வீடுன்ற கான்செப்ட் எதுக்கு கொடுத்துருக்காங்கன்றது இல்லாமல் அவங்க நினைச்ச நேரத்துக்கு ஓகே நம்மளுக்கு அங்கே போகணும்னா ஏதாவது ஃபன் பண்ணிட்டு போயிடலான்ற மாதிரி இருக்கு. ஸோ அது முதல் தப்பு. உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருக்காங்கன்னா அதை நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். சும்மா தம்ஷ்ரஸ் விளையாடுற ஒருத்தனை நான் கலாய்க்கிறேன், ஸோ ஆப்பனன்ட் டீமும் வந்து என் கூட சிரிக்கணுன்றதுக்காக சும்மா இவங்க ரூல் பிரேக் பண்ணிட்டு அதுக்கு ஒரு டாஸ்க்குன்ற பேரில் ஃபன் டாஸ்க் கொடுக்குறாங்க. அந்த இதை வச்சு தான் ராணுவம் என்ன நினச்சிட்டான்னா, இப்போ நம்ம எல்லாரும் ஃபன்னாக தானே பேசிகிட்டு இருக்கோம், அவங்க போனால் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு போனான். ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே அந்த ஸ்ட்ரிக்டான ரூல் ஃபாலோ பண்ணணும். அது பண்ணலை, அது அது மஞ்சரின்னு மட்டும் இல்லை, எந்த கேப்டனுமே அதை பண்ணது கிடையாது. அது பெரிய தப்பு. அடுத்ததா ராணவ் தப்பு பண்ணாரு. ஆனால் நீங்க பல இடங்கள்ல ராணவை கார்னர் பண்றீங்க. ஈஸி டார்கெட் ராணவ், கேர்ள்ஸ்ல ஈஸி டார்கெட் வர்ஷினி, பாய்ஸ்ல ஈஸி டார்கெட் ராணவ் மாதிரி தான் இருக்கு. ஸ்கூல் டாஸ்க்லேயே நிறைய டீச்சர்ஸ் பனிஷ்மெண்ட் கொடுத்தது, அவனை வெளியே நிக்க வைக்கிறது, அவனை முட்டி போட வைக்கிறது அப்படின்னு மஞ்சரி அடிக்கடி எடுத்துக்கிட்ட இடம் யாருன்னா ராணவா இருக்கு. அண்ட் மஞ்சரி ஒரு விஷயத்தை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நீங்க ஒரு கேப்டனா இருக்கீங்க, இந்த வீட்டுக்குள்ள இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, சுத்தி திரைகளால மூடப்பட்டிருக்கு, அதனால வேற யாரும் எங்கேயும் போக முடியல. அதாவது கேர்ள்ஸ் டீமுக்கு உள்ள பெட்ரூம்க்கு வரதா இருந்தாலும் வரலாம், பட் இவங்க எல்லாம் சண்டை நடந்துட்டு இருக்கு. நீங்க ஒரு கேப்டனா இருக்கும்போது என்ன பண்ணணும், யார் சண்டை போடுறாங்களோ அவங்கள தடுத்து வராதீங்க, சண்டை போடாதீங்கன்னு நிறுத்தி வைக்கணும். நீங்க உங்க கேர்ள்ஸ் ரூமுக்கு போங்க, பாய்ஸ் நீங்க உங்க ரூமுக்கு போங்க அப்படின்னு சண்டை நிறுத்துறதை விட்டுட்டு இவங்களும் கூட சேர்ந்து கத்திட்டு இருக்காங்க, ஒரு டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நான் இதை பண்ணல, நீங்க தான் வந்து மாக் பண்ணீங்க, நீங்க தான் கிண்டல் பண்ணீங்க, நீ தான் ரூல் பிரேக் பண்ண, நீ தான் சொல் பேச்சு கேட்க மாட்டேற, நான் உன்னை எங்க கார்னர் பண்ண அப்படின்னு மறுபடி மறுபடியும் இந்த பேச்சு எடுக்கிறீங்க. இத்தனைக்கும் ராணுவ ரெண்டு தடவை சாரி கேட்டுட்டான், பத்து தடவை அவங்க பவித்ராவை வந்து அக்கான்னு சொல்லிட்டான், அருண் ஒரு தடவை சாரி சொல்லிட்டாரு. மறுபடியும் மறுபடியும் நீங்க உங்களை டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்க வேணாம் மஞ்சரி. பாக்குறவங்களுக்கு தெரியும் நீங்க உங்க மேல தப்பே கிடையாது, ராணுவ தான் ரூல் பிரேக் பண்ணான்றது தப்பு, ஆனால் அருண் வந்து மார்க் பண்ணது தப்பு. ஆனால் அதுக்கு நீங்க எத்தனை தடவை அவன் சாரின்னு சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை தடவை பேசுறீங்க? இதைத்தான் நான் காலையிலே சொன்னேன். மஞ்சரி ரொம்ப அழகா தெளிவா பேசுறவங்க, ஆனால் அவங்க எப்போதுமே நான் கரெக்டுன்னு ரொம்ப பேசுறவங்க, நான் பேசுறதும் நான் பண்றதும் கரெக்டுன்னு நிறைய டிஃபெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அதை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க அருண் விஷயத்துல. ஆனால் எப்போ அது பவித்ராக்கு கன்வெர்ட் ஆச்சோ அப்பதான் அவங்களுக்கு கான்ஷியஸ் வருது, ஓ நம்ம கேப்டன் பிரச்சனை பெருசாகுதேன்ட்டு, சரி நீங்க போங்க, ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நம்ம பேசிக்கலாம், நீங்க போங்க அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. ஸோ இதை நீங்க முன்னாடியே பண்ணியிருக்கலாமே.
முன்னாடியே வாக்குவாதம் இவ்வளோ பெருசாகுது, ராணோ கிட்ட நீங்கள் ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அடுத்ததா தீபக் வராரு, அடுத்தா அருண் வராரு. ஸோ இந்த கான்வர்சேஷன் பெருசாகிட்டு இருந்தால் அஸ் அ கேப்டனாக நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். கேப்டன்றது சும்மா அழகு பொருள் மட்டும் கிடையாது. கேப்டன்றது ஒரு அழகான பதவி கிடையாது. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதை டேக்கிள் பண்ணுற ஒரு கேப்டன்ற லீடர்ஷிப் குவாலிட்டி உங்ககிட்ட இல்லையே. அருண் கூட உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா அது அருண் கிட்ட அப்புறமா சார்ட் அவுட் பண்ணலாம். ஏன் தொடர்ந்து அதை பேசிக்கிட்டே இருக்கணும்? அது பிரச்சனை பெருசு பண்ணி ரெண்டு வீட்டுக்குமே பீஸ்ஃபுல்லாக இல்லை. இல்லை ரெண்டு வீட்டுக்காரலையும் யோசிக்கிறாங்க, கத்துறாங்க, ஏன்டா அப்படி கத்திட்டு இருக்காங்கன்னு உங்க ரெண்டு ஹவுஸ்மேட்ஸும் ஃபீல் பண்றாங்க அப்படின்னா அதை நீங்க ஸ்டாப் பண்ணிருக்கணும். உங்க எமோஷன்ஸ்லாம் அப்புறமா வச்சுக்கணும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படின்றது மஞ்சரி கிட்ட கம்மியா இருக்கு. அண்ட் ராணுவுக்கு எப்போதுமே பனிஷ்மெண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா இருக்கு. இவன் பண்ணுவான், இவன் மற்றவங்களை விட இவன் பண்ணுவான்றனால அவனுக்கு பனிஷ்மெண்ட் ஜாஸ்தியா இருக்கு. அருண் சாரி சொன்னதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை இங்க முடிச்சிருக்கலாம். அருண் மார்க் பண்ணார், ஆனால் அவர் ஃப்ரெண்டு கிட்ட பேசினார். நம்ம எல்லா இடத்துலையும் போய் சொல்லிட்டு இருக்க முடியும். கூட்டத்தில் பேசிட்டு இருக்கோம், எல்லாரும் நம்மளை வந்து பார்ப்பாங்க, அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு கிடையாது. பத்து பேர் நம்மளை பார்த்தா அப்படின்னா ரெண்டு பேர் நம்மளை கலாய்ச்சிட்டு தான் இருப்பான். அவங்க கிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா, ஏன்டா நீ என்னை கலாய்ச்ச, நான் இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பேசுறேன், ஏன்டா என்னை கலாய்ச்ச அப்படின்னு கேட்க முடியாது. நம்ம அதை கடந்து தான் போகணும். அருண் அப்படிதான் பண்ணார். அருண் தீபக் பேசினதுக்கு நீங்க இன்வால்வ் ஆனது தப்பு. அதுக்கு அருண் சொன்னதுக்கு அப்புறம் மறுபடியும் மறுபடியும் நீங்க டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனை எப்போ பவி கிட்ட கன்வெர்ட் ஆகுதோ அப்பதான் உங்களுக்கு கான்ஷியஸ் வருது, ஓகே நம்ம கேப்டன் இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னு. ஸோ மஞ்சரி கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி கம்மியா இருக்கு, அக்செப்டன்ஸ் கம்மியா இருக்கு அப்படின்றதான் இந்த ஃபைட்ல நான் புரிஞ்சுக்கிட்டது. ஸோ இந்த ஃபைட் பத்தி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.